رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எப்போது நன்மைகள் யாவும் அழிந்துவிடும்? இதுக்கான ஆன்சர் இறைவனுக்கு இணை வைத்தால். சகோதரி ஒருவர் கேட்ட கொஷினுக்கு விளக்கம் தரக்கூடிய வீடியோ தான் இது. அவர்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, பெண்கள் வீட்டில் இருக்கும்போது, சாப்பிடும்போது, பாங்கு கொடுக்கும்போது, குர்ஆன் திக்ர்கள் ஓதும்போது மற்றும் உது செய்யும் போது கட்டாயம் தலையில் துணி போடணுமா? சிலர் துணி போட தேவையில்லை என கூறுகிறார்களே, அது கூடுமா? இஸ்லாம் இதை பற்றி என்ன சொல்கிறது? தெளிவான விளக்கம் தேவை என கேட்டிருந்தாங்க. நிறைய பேருக்கு இருக்கும் சந்தேகம் இது. இதை பற்றி விளக்கி வீடியோ போட்டால் நிறைய பேர் பலனடைவார்கள் என்ற நோக்கத்தில்தான் இந்த வீடியோ. பெண்கள் அந்நிய ஆண்கள் முன் தன் முகம், முன் கை கால்களை தவிர மற்ற பாகங்களை முழுமையாக மறைக்க வேண்டும் என குர்ஆன் சொல்கிறது. இதை கட்டாயம் நாம் செய்ய வேண்டும். அதேபோல் தொழும்போதும் முழுவதுமாக மறைக்க வேண்டும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதை பற்றி தெள்ளந்தெளிவாக அல்லாஹ்வும் கூறுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறியுள்ளார்கள். பெண்கள் வீட்டில் தனியாக இருக்கும்போது அவசியம் தலையில் துணி போடணுமா கேட்டால் தேவையில்லை. இப்படி குர்ஆன் கூறவில்லை. அந்நிய ஆண்கள் வீட்டில் இல்லாத பட்சத்தில் பெண்கள் தன் விருப்பம் போல் ஆடை அணிந்து கொள்ளலாம், தலையை மறைக்க தேவையில்லை. அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல சொல்றான், பெண்கள் தனியாக வீட்டில் இருக்கும் சமயத்தில் அவர்களின் அனுமதியை கேட்டு பிறகு உள்ளே நுழையுங்கள் என கூறுகின்றான். பெண்கள் எப்படிப்பட்ட ஆடைகள் அணிந்தும் எந்த விதத்திலும் இருப்பார்கள், இருக்கலாம் என்ற ஒரு விஷயத்தை இந்த குர்ஆன் வசனம் தெளிவுபடுத்துகிறது. மேலும் பெண்கள் வீட்டில் உள்ளபோது சமையல், துணி துவைத்தல், வீடு பெருக்குதல் என பல வேலைகளை செய்வார்கள். அவர்கள் அந்த நேரத்தில் தலையில் துணி போடாமல் அப்படியே தான் செய்வார்கள். அந்த நேரத்தில் நாம் வேலை செஞ்சிட்டே திக்கர்கள் ஓதலாம், சில துவாக்களை ஓதலாம் என நினைப்பாங்க. நின்ற நிலையிலும் படுத்த நிலையிலும் உட்கார்ந்த நிலையிலும் இறைவனை நினைப்பீராக, அவனை புகழ்வீராக என அல்லாஹ் குர்ஆன்ல கூறுகிறான். அல்லாஹ்வை நினைப்பது, அவனை புகழ்வது, இவை எல்லாம் குர்ஆன் ஓதுவது, திக்ர்கள், துவாக்கள் செய்வதில் அடங்கும். அதனால தலையில் துணி இல்லாமல் வீட்டில் இருக்கலாம், துவா செய்யலாம், திக்ர் எடுக்கலாம், குர்ஆனும் ஓதலாம். தலையில் துணி போட்டுதான் இவைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என அல்லாஹ்வும் கூறவில்லை, நபியவர்களும் கூறவில்லை. ஆனால் நீங்கள் விரும்பி தலையில் துணி போட்டு வீட்டில் இருந்தால் தவறில்லை, குற்றமும் இல்லை. கட்டாயம் இப்படிதான் இருக்கணும், இல்லை என்றால் மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் என்றால் அப்படி இல்லை. அதை பற்றி எந்த ஹதீஸும் இல்லை.
அடுத்து உது செய்யும் போது தலையில் துணி போடுவதும் கட்டாயமில்லை. உது செய்யும் போது பிஸ்மில்லாஹ் சொல்லி ஆரம்பிக்க வேண்டும். வலது புறத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். உது செய்து முடித்த பின் ஓத வேண்டிய துவாக்கள் என எல்லாம் இருக்கு. பெண்கள் கட்டாயம் தலையில் துணி போட்டு தான் உது செய்ய வேண்டும் என கட்டாயமில்லை, விரும்பினால் செய்யலாம். அடுத்து பாங்கு கொடுக்கும்போது நாம் அனாவசிய பேச்சுகளை தவிர்த்து பாங்கிற்கு பதில் சொல்ல வேண்டும். பாங்கு முடிந்து சலவாத் ஓதி பிறகு ஓத வேண்டிய துவாக்கள் இருக்கு. பெண்கள் பாங்கு சப்தம் கேட்டுவிட்டால் தலையில் துணி போட்டு இவ்வாறு செய்ய வேண்டும் என குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் இல்லை. விரும்பினால் நீங்க போடலாம். அடுத்ததாக சாப்பிடும்போது சாப்பிட ஆரம்பிக்கும் முன் பிஸ்மில்லாஹ் கூற வேண்டும். ஆரம்பத்தில் பிஸ்மி கூற மறந்துவிட்டால் ஓத வேண்டிய துவா, சாப்பிட்டு முடித்த பின் ஓத வேண்டிய துவா, சாப்பிடும்போது பேண வேண்டிய ஒழுக்கங்கள் மற்றும் என்னையெல்லாம் செய்யக்கூடாது, இவை எல்லாம் தெளிவாக ஹதீஸ்ல இருக்கு. ஆனால் எங்கும் பெண்கள் தலையில் கட்டாயம் துணி போட்டு தான் சாப்பிடணும் என இல்லை. நீங்க விரும்பினால் போடலாம், கட்டாயம் போடணும்னு அவசியம் இல்லை. நாம் எது செய்யணும் எது செய்யக்கூடாது என அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக குர்ஆன்ல கூறிவிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். பெண்களை பற்றி வரக்கூடிய ஹதீஸ்களில் குர்ஆன் வசனங்களில் இதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. அதனால் பெண்கள் வீட்டில் இருக்கும்போது, சாப்பிடும்போது, பாங்கு கொடுக்கும்போது, உழு செய்யும் போது, திக்கர்கள் எடுக்கும்போது கட்டாயம் தலையில் துணி போட்டே ஆகணும் என கட்டாயமில்லை, நிபந்தனை இல்லை, மீறினால் தண்டனை இல்லை. அந்நிய ஆண்கள் முன்பும் தொழுகையிலும் பெண்கள் தன்னை முழுமையாக மறைக்க வேண்டும், மீறினால் தண்டனை உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஆலம். அல்ஹம்துலில்லா, சகோதரி கேட்ட கேள்விக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மார்க்கம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்கிறேன். மார்க்கத்தை சரியாக புரிந்து கொண்டு அதன்படி அமல்களை செய்யும் மேன்மக்களாக நம் அனைவரும் இருக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மீது பரப்பப்பட்ட அவதூறு சம்பவத்தில் அவர்கள் எந்த நாட்டு முத்து மாலையை அணிந்திருந்தார்கள்?
இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.